ஒரு நாளைக்கு நாங்கள் போய் வர ஐம்பதினாயிரம் ரூபாய் செலவு வேணும்.
ஆ
ஓ ஐம்பது கிலோ இதுக்கு ஐம்பது ஐம்பது கிலோ திருக்கி எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ
அப்போ இப்போ இரவு நாங்கள் பன்னெண்டு மணிக்கு போனோம்னு சொன்னால் இரவு கொண்டே தூண்டியை கொண்டே கட்டிட்டு இதுலேயும் கொசால இருந்து பாறையில இருந்து இல்லை சகல மீனும் இதில் பிடிக்கலாம். சின்ன மீனை தவிர பெரிய மீன் முழுக்களுமே இதில் பிடிக்கலாம். நாங்கள் இப்போ இன்றைக்கு எனக்கு சாதாரணமாக ஒரு நூற்றி ஐம்பது கிலோ மீன் கிட்ட கிடந்தது.
ம்.
வேற
எல்லா இனமும் விழும்.
போடு போடு போடு. சரி வைங்க.
எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்கள் தமிழ் மதி. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னு சொன்னா பருத்தித்துறை கொட்டடியில தான் நிக்கிறேன். கொட்டடியில பாத்தீங்கன்னு சொன்னா meenpidi தொழில் தான் பிரதானமா இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா தூண்டி பிடிக்கிறேன்னு சொல்லிவினோம். அதாவது தூண்டில் போட்டு மீன் பிடிக்கிற முறை தான் இங்க இருக்கு. சிறு தூண்டில், சிறு தூண்டி பெருதூண்டி என்று இருக்கும். சிறு தூண்டின்றது வந்து சின்ன இரையை போட்டு கரையில ஆஹ் மீன் பிடிக்கிறது. அதே மாதிரி பெருதூண்டி என்று சொன்னா கடலுக்குள்ள போய் கொஞ்சம் பெரிய ஏரியா போட்டு வந்து மீன் பிடிக்கிறது. அந்த ரெண்டு meenpidi முறையை பத்தியும் எப்படி அது மீன் பிடிக்கிறது, அதுக்கெல்லாம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்வினம்ன்றதை வந்து நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னா சிறுதூண்டி இரை குத்தி கொண்டிருக்கணும். அங்கால பெருதோண்டி கடலுக்கு போறதுக்காண்டி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்ப நாங்கள் இது சம்பந்தமா தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். ஆஹ் இப்பதான் நீங்க முதல் முறையா இந்த சேனலுக்கு வாரீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலியை பாருங்கோ.
இரவுலயா நான் போறது தூண்டிக்கு, பகல்ல போறது.
பகலே போகிறது இரவு போகிறது இப்போ இரவு தான் போகிறோம். நைட் பன்னெண்டு மணிக்கு எட்டு மணிக்கு வந்துடும். இரவு பதினோரு மணி பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் போனால் நாலு மணி ஒன்பது மணி எட்டு மணி பத்து மணிக்கெல்லாம் போகிறோம். இரவு நாங்கள் பன்னெண்டு மணிக்கு தான் போவோம்.
ஆ
இதுதான் அதான் எங்களோட தூண்டிப்பட்டி வா காட்டுறோம்.
ஆ ஆமா, எங்க? ஆமா.
இதில் இப்போ எண்ணூற்றம்பது தூண்டல் இருக்குது. இதில் எங்களுக்கு ஒரு பதினஞ்சு தூண்டலில் மீன் வந்தால் எங்களுக்கு காசு.
ஆ
மற்றபடி எல்லாத்துலேயுமே நாங்கள் இடி அடித்து தான் போடுறோம்.
இதுல எல்லாம் மீன் குத்துவீங்க.
எல்லாத்துலேயுமே இதை ஊற்றுறது. ஒரு நாளைக்கு நாங்கள் போய் வர ஐம்பதினாயிரம் ரூபாய் செலவு வேணும்.
ஆ
ஓ ஐம்பது கிலோ இதுக்கு ஐம்பது ஐம்பது கிலோ திருக்கி எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ
ஐம்பது கிலோ திருக்க மினிமம் மண்ணெண்ணெய் அறுபது லிட்டர் எழுபது லிட்டர் முடியும்.
ஆ
இனிமேல் நாங்கள் கொண்டு வர சாப்பாடுகள் இனிமேல் இது இனிமேல் இவையில் சிக்கு தட்டி எடுத்து இப்போ கொழுவி தருவீங்க மிஞ்சத்தை ஆக்கள் எல்லாத்துக்கும் காசு தான். அப்போ அதனால் ஐம்பதாயிரம் ஐம்பத்தோராயிரம் ரூபா முடியும். அப்போ இப்போ இரவு நாங்கள் பன்னெண்டு மணிக்கு போனோம்னு சொன்னால் இரவு கொண்டே தூண்டியை கொண்டே கட்டிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கடலையை பழத்துக்கு வந்துட்டு விடிய எடுக்கிறது.
இது அப்படியே எல்லாம் அப்படி கொண்டு அடுத்து போடுவீங்க.
ஒன்று ஒன்றா இருந்து குத்தி குத்தி எறிகிறது. ஒன்றொண்டா இருந்து குத்தி குத்தி எறிஞ்சிட்டு திருப்பி நாங்கள் தலப்பில் வந்து நின்று ரெண்டு மத்தியானத்துக்கு பிறகு தான் தூண்டியை பிடிக்கிறது. தூண்டியை பிடிச்சிருந்தா மீன் வந்தால் கடவுள் ஸ்டார், இல்லைன்னா நட்டத்தோட வர வேண்டியது.
நட்டமா
நட்டமா இது ஒரு இது ஒரு தொழில்.
ஒவ்வொரு நாளும் போற நீங்களோ?
என்ன காசாவது வராது. அது ஒரு
சில டைம்ல நட்டம்னா அது சில நட்டம் தான், ஒரு தரக்கு மட்டும் பெறாது. சில டைம்ல நீர்ப்பாடம் ஒன்று இருக்குது, தண்ணி சூடுன்னு சொன்னா எங்களுக்கு மீன் கொஞ்சம் கூட விழும்.
காத்து கடல்
காற்று கடல்னா மீன் விழுகிறது கூட. ஆனா இந்தியோட ரோலர் பிரச்சனையால நாங்க போறோம் இல்லை இங்க.
உயர கடலா போறது.
எல்லாம் இங்க உயரத்தான் போறோம். இங்க இந்தியாண்ட போடல, இங்க அங்க இங்க எல்லாம் சகல இடமும் போகும். இங்க எல்லாருமே இங்க இருந்தாக்க முழு பேருமே தூண்டி தான். இது ஒரு தூண்டி, இது ஒரு தூண்டி வகை, இப்படி ஏகப்பட்ட தூண்டி வகை இங்க இருந்து தூண்டி. அது அங்கதான் அங்கதான் சூட வேலை. இங்க முனப்பக்கம் தான், இங்க இஞ்சால பக்கம் தான் சூட வேலை, இஞ்சால பக்கம் தான் எங்க சுப்பமலை பக்கம் தான் இந்த இது முதல் வேலை. அப்படி ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு இது வச்சிருக்காங்க. இது ஒரு தொழில், இதை விட வேற வேற தொழில் வகையானது இருக்கு இங்க எங்கள்கிட்ட.
இதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும்? உங்களுக்கு வாங்கிக்கலாம் எவ்வளவு தொழில் தொடங்க
இது இப்ப புதுசா நாங்க செய்யறோம்னு சொன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா வரும் ஃபுல்லா சீராக. அதனால ஒரு பார்
போன் ஒரு கண்டிப்பாடுங்க கேக்குது.
ஒரு பார்ல ஒரு பார்ல இந்த தூண்டி போகும்னா சும்மா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் நாங்க மாட்டோம்.
வேற என்னங்க வேற வேற தொழில் எல்லாம்?
வேற தொழில்ண்டா சின்ன தூண்டி இருக்கு, இதங்கிட்ட பாறை பண்ண
ஆ எடுக்காதே.
ஜூட்டு பண்ணீங்க
ஓமுங்க
என்ன தானே
Mathys Diary.
நீங்க தேனெல்லாம் வாங்கியிருக்கிறீங்க?
இல்லைங்க, நான் இப்பதான் தொடங்கினேன்.
ஆனா இப்ப அந்த வாங்கிக்கிறீங்க.
எனக்கு இப்ப ஐயாயிரம்.
மூன்று பா மூன்று பாவத்துக்கு ஒரு காவி ஒன்று இருக்கு. அதுல என்ன சொன்னா இதுல வந்து நாங்க வந்து கனவை அடிக்கணும். நாங்க கனவை கனவை அடிச்சா இப்ப இது இதுக்கும் இதுதான் செலவு, அதே செலவு தான், அதே செலவு.
அதே கனவே வாங்குறது வாங்க தானே
ஆனா இதுக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட பிடிக்கும்.
தூரமே போகும்.
ஓ இல்லை, இன்ஜின் ரன்னிங்லேயே இருக்கும் எந்த நேரம்.
ஃபுல்லாவே இருந்து கொண்டே இருக்கு.
ஓ எந்த நேரமே ரன்னிங்லேயே இருக்கும். இது விட்டுட்டு எந்த நேரமும் இந்த காவி வந்து மிதந்து கொண்டே இருக்கும். இந்த காவி தாண்டா தான் நாங்கள் இதில் மீன் நிற்கிதுன்னு சொல்லி தாளும்.
ஆ இது காணும் போது
இப்படி சும்மா சும்மா இப்படி இப்படி இழுத்து இழுத்து இப்படி தாளும்.
காணும் மீன்
இதில் பெரிய வகையான மீன் இதுலேயும் கொசால இருந்து பாறையில இருந்து இல்லை சகல மீனும் இதில் பிடிக்கலாம். சின்ன மீனை தவிர பெரிய மீன் முழுக்களுமே இதில் பிடிக்கலாம். இது வந்து மேரிக்கு மாத்திரம் தான் இப்போ ஓடுறது. முதல்ல எல்லா சீசனுக்கும் போடுறோம் நாங்கள். இப்போ மீன்பாடு இல்லாத வழிக்கு அது மேரிக்கு மாத்திரம் தான். இந்த ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்கு எங்கள்கிட்ட.
ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு இது
எங்கள்கிட்ட எல்லாம் இங்கே எல்லார்டையுமே இருக்கு.
இதுக்கு என்ன சொல்றது?
இதுக்கு பேரை பண்ணைன்னு சொல்றது
வேற பண்ணையா? இதுல என்ன நல்ல லாபம் வருமா?
இல்லை. எல்லாமே பொதுவாக எங்கட கடத்தொழில்னு சொல்றது எங்கட ஒரு வேட்டை தொழில் மாதிரி தான்
ஆ
சில நேரம் வரும்.
வெறும். இப்போ இன்றைக்கு எனக்கு சாதாரணமாக ஒரு நூற்றி ஐம்பது மீன் கிட்ட கிடந்தது.
ம்
இப்போ அதுக்கு போய் இன்றைக்கு நூற்றி ஐம்பது மீன் கிடந்தது, நேற்றும் கிடந்தது.
ம்
அப்போ இன்றைக்கு போகிறோன்னு இனிமேல் நாளைக்கு பட்டா தான் எனக்கு ஸ்டார், இல்லையண்டா இல்லை.
ம்
இப்போ தம்பியாக்கள் போயிருக்காங்க, அவங்க போயிருக்காங்க, மற்றவங்களுக்கு இல்லை நட்டம்.
ஆ
நட்டம் இல்லாம
இல்லை, அது இப்போ அடுத்த கிழமை போட்டு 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 எடுக்கலாம்.
அப்ப இதெல்லாம் ஒவ்வொரு சீசனுக்கு
ஒவ்வொரு தொழில் ஒவ்வொரு தொழில் ஒவ்வொரு சீசனுக்கு எங்கள்கிட்ட இருக்கு.
பத்து லட்சம் ஒரு நாலு லட்சம் அங்க இருக்காங்க அப்படி சொல்லி.
அப்படி இருக்கு. அந்த கரவலை, மற்ற கரவலையில மற்ற வலையில அது வந்து அவ்வளவு தூரத்துக்கு போவா, பத்து லட்சங்களுக்கு போவா. அது சும்மா அங்கே ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சத்துக்கு வெளியான இப்போ நாங்களே சாதாரணமாக எங்களுக்கே ஒரு குறைஞ்ச ஒரு நாலு லட்சம் ரூபாய் மீன் கிட்ட ஒரு நாள் பட்டுருது. அப்படி ஒரு இதுக்கேற்ற மாதிரி படும்.
நட்டவும் வந்திருக்கு.
ஆ நட்டம் நட்டம் அதை தான் சொல்றேனே, நட்டம் பெற கூடிய பக்கம் லாபம் தான் கூடிய பக்கம் பெறுறது.
நட்டம்.
ஆனால் நட்டத்தையும் நாங்கள் சந்திச்சு சந்திச்சு கொண்டு தான் நாங்கள் போவோம். இதோ இதோட தொழில் ஒன்று, மற்ற இதோட தொழில் ஒன்று, இது அடுத்த தொழில். இது இது அருக்குலா லைன்னு சொல்றது.
ம். என்னது?
இது இது அருக்குலா லைன்.
அருக்குலா லைட் அப்படி என்ன?
இது வெறும் அருக்குலா அருக்குலா அரமாசு பேரை முழுக்களும் படுறது தான் இதில்.
ம்
இதுவும் வந்து பின்னேரம் தான் இதுக்கு போகிறது.
ம்
இதுக்கு பின்னேரம் நாங்கள் மூன்று மணிக்கு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணால் எப்படியும் கடலுக்கு ஒரு அஞ்சு மணி அஞ்சரைக்கு போயிடுவோம்.
ம்
அஞ்சரைக்கு போனோம்னு சொன்னால் இந்த தூண்டியை கட்டிட்டு இதே மாதிரி தான் இந்த காவியும் மீன் பட்டா தாளும், இல்லைன்னா சும்மா நிற்கும்.
ம் ம்.
இதுக்கு சில இதுக்கு சில ஒரு நாற்பதினாயிரம் ரூபா வரும்.
ஆ
இதுக்கு சில ஒரு நாற்பதினாயிரம் ரூபா நாற்பத்தையாயிரம் ரூபா வரும். இதுவும் அப்படித்தான் மீன் பட்டா காசு தான். இது இது கொஞ்சம் பெருமையான மீன் படம். இல்லை இப்போ போகிற இல்லை, இப்போ போகிற இல்லை.
ஆ இப்ப இப்ப போ இப்ப போலாமா இது?
இப்போ என்ன மீன் இந்த மீன் குறை உண்ட வழியா இது போகிற இல்லை.
ஆ
இது இது தாண்டு வலிக்கிறது, இது இது மிதத்தி வலிக்கிறது.
ஆ
அந்த தூண்டிலுக்கு அதுவும் மரக்குழான் கடவிரால் பாறை எல்லாம் படும், அதுக்கும் தாண்டு தான் வலிக்கிறது. இது மிதத்தி வலிக்கிறது வலிக்கிறது.
ம். அப்ப நீங்க எல்லாம் வச்சிருக்கிறீங்க, எல்லாம் வச்சிருக்கிறீங்க.
இதான் லாம்பு. ம் எங்கிட்ட இல்லை இல்லை. இப்போ என்ன ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி தொழில் இருக்குது.
ஆ
தொழில் இல்லைன்றா தான் நிப்பாட்டு வந்துடும். மற்றபடி இங்கே எல்லாருமே என்ன தொழிலுக்குனாலும் போய் கொண்டிருப்பாங்க.
ஆ
இப்போ என்ன தொழில், இப்போ தூண்டி தொழிலை பொறுத்தவரை எந்த தூண்டிக்கு நடந்தாலும் விட மாட்டாங்க, போய்கொண்டே இருப்பாங்க.
ம் ம்
மற்றது லாம்பு போய் இதைத்தான் கொண்டு வரோம் ஐஸ் அடிக்க. இதுக்கு தான் இது சும்மா வெறும் பெட்டி, இந்த இதுக்கான ஐஸ் அடிச்சு.
ம்.
இப்போ ஐஸ் அடிச்சு பிறகு உள்ள அந்த கருப்புக்கு நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த கருப்புன்னு சொல்லி அவ்வளோதான் இருக்கிறது. கருப்பில் போய் நங்குரத்தை வச்சு கருப்புன்னு சொல்கிறது இந்த நம்ம நேவி, பழைய நேவி தாண்டது, போட் தாண்டது, இந்தியன் போட் தாண்டது, அதுதான் கருப்புன்னு அவங்க சொல்கிறவங்க எல்லாருமே. இப்போ அதை தாண்டோன்னே அதில் போயிருந்தோன்னா அதில் ஒரு கனாலத்துக்கு பிறகு பார்த்து ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு பார்த்தா அதில் மீன் வந்து தங்கிடும். மீன் வந்து தான் சின்ன மீன் தங்கினோடனே பெரிய மீன் பெறும். அப்புறம் அதுக்கு பிறகு தான் இவங்க லைட்டை வச்சு மீன் பிடிக்கிறார். பிடிச்சோன்னே அதுவும் இப்படி தான் நீர்ப்பாட்டு. இப்போ எல்லா டைமும் அது மீன் பிடிக்காதுங்க இல்லை. அந்த என்னோட ஒரு நீர் நீர்ப்பாட்டுக்குண்டா டக்குன்னு அடிச்சு விட்ரும் கூட, இல்லைன்னா இல்லையண்டே இருக்க வேண்டியா. மீன் கடல்ல நிற்கும், ஆனால் படாது.
இறை எடுக்க பஞ்சியாக இருக்குது. ஆ மீன் பட்டோம்னா இரவு இதில் ஐஸ் அடிச்சுட்டு முடிய கொண்டு வருவாங்க. மீனை பார்த்தா நல்ல ப்ரெஸ்ஸாக தான் இருக்கு.
ம்
இந்த இடத்துல கூடிய பக்கம் எல்லாருமே உடன் மீன் தான் கொண்டு வர்றது.
ம்
ஒரு தரமே இந்த நாரல் மீன் என்று சொல்கிற அளவுக்கு இல்லை.
இதுல வந்து வாங்கினாலும் மலிவா தெரியும்.
இங்கே வேண்டினா இங்கே கூடிய பக்கம் தூண்டல் முண்டை வழியாக கொஞ்சம் விலையாக தான் போகிறது. என்ன சிலவும் அப்படியான சிலவுண்டு எல்லா வியாபாரிக்குமே தெரியும்.
ஆ ஆ
இங்கே வார வியாபாரி முழு பேருக்குமே தெரியும் எங்களுக்கு இவ்வளவுதான் செலவு, இவ்வளவுதான் இதுன்னு சொல்கிறபடியா அதனால இங்கே கொஞ்சம் விலையாக தான் போகிறது.
ம்
ம் ஆ நாங்கள் இன்றைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு போவோம், சில ஓட்டு பதினோரு மணிக்கு போவோம், சில ஓட்டு பத்தரைக்கு போவோம், சில ஓட்டு இப்போ பல மாதிரி இருந்தால் எல்லாம் ஒரு மணிக்கும் பத்தரைக்கும் நடுவுக்குள்ளே போய்க்கொண்டே இருப்பாங்க.
பஞ்சத்துல போறீங்க. இப்ப எங்க போய் போட்டை நிப்பாட்டணும் எப்படி கெஸ் பண்றீங்க?
இல்லை நாங்கள் வந்து இப்போ ஜிபிஎஸ் தான் முதல் முதல்ல எல்லாம் முதல்ல எங்கட பெரியாக்கள் எல்லாம் கொம்பாஸ் வச்சு தான் போகிறது. இதில் போய் அங்கே போய் பாவம் எடுத்து இப்போ நாங்கள் இப்போ பதினோரு மணிக்கு போகிற கடலுக்கு அவையில் என்னென்னு சொன்னால் ஒன்பது மணிக்கே போய் போய் பாவம் எடுத்து அதில் நங்குரம் போட்டு இருந்தால் தூண்டி கட்டுறது முதல்.
ம்
இப்போ நாங்கள் ஒரு பீஸ் வச்சிருக்கோம், ஒரு பேர் பீஸ் வச்சிருக்கோம். இதான் பேரண்டா இதுலேயே நாங்கள் எங்களோட மாக்கில் வந்து எங்களோட தூண்டின்ற பெரிய கொடிக்கல் ஒன்று இருக்குது, அதை விட்டு கொடியை விட்டு அப்படியே எங்களோட மாக்கு உள்ள படுத்து படுத்து படுத்துன்னு போகிறது. அதனால் இப்போ ஜிபிஎஸ் வந்த வழியாக கொஞ்சம் சுகம். இப்போ பழைய மாதிரினா மீன் பிடிக்க இயலாது, இங்கே சரியான கஷ்டம். அதனால தான் இந்த கெஸ் பண்ணி போகிறது. இத்தனை மணிக்கு போனால் இத்தனை மணிக்கு நாங்கள் போகலாம்.
சரி அண்ணா.
ஆமாம், சில விடிய மீன் கொண்டாந்தாலே மீன் துடிக்கும்.
ஆ
எங்கட மீன் இன்றைக்கு நான் கொண்டு வந்த மீன் எல்லாம் இந்த ஒரு நாலஞ்சு மீன் கிட்ட துடிக்காது.
ஆ
எல்லாம் பெரிய மீன் தான் கொண்டு வந்தேன்னா எல்லாம் துடிக்காது.
சரி, உங்களுக்கு நாளைக்கு நிறைய மீன் படம் அப்படிதான் நினைச்சிட்டு போறது.
அப்ப இன்றைக்கு
என்ன சில நேரம் போறது போறது நிறைய ஆமா.
படுமுண்டு தானே நாங்கள் போகிறது, படையிலேன்னு சொல்லி போகிற இல்லையே. இந்த கடலில் போனால் படுமுண்டு நினச்சி போகிறது, கடவுள் தாரது தராது கடவுளை போகிறது.
ம்
இப்போ மீண்டை விலையும் எங்களுக்கு
ஆனா சில பேர் சொல்லுவாங்களே, இப்ப அனுபவமானார்கள் இப்ப எந்த இடத்துல கூட மீன் இருக்கும் அப்படி சொல்றாங்க. அப்படி இல்லை, எல்லாமே கெஸ்ஸிங்.
இல்லை இல்லை எல்லாம் இப்போ என்னென்னு சொன்னாங்க. இப்போ இன்றைக்கு நான் ஒரு கடலுக்கு போகிறேன். இன்றைக்கு ஒரு கடலுக்கு போயிருக்க எனக்கு இதில் இன்றைக்கு மீன் கிடந்துட்டுன்னு சொன்னால் நான் டெஸ்ட் பண்ணுவேன். நான் எனக்கு பக்கத்து கடல்லையும் எனக்கு அந்த மீன் பெறும். அப்போ அந்த பக்கத்து கடலில் ஒரு ரெண்டு கிலோமீட்டரோ மூணு கிலோமீட்டரோ இருக்கும்.
ம்
அப்போ அடுத்த நாள் நான் அந்த கடலுக்கு போய் நான் மீன் பிடிப்பேன். அதனால தான் அந்த தொடர்ச்சியாக அந்த மீன் பிடிக்கிறது, கெச்சிங் பண்ணி கெச்சிங் பண்ணி பிடிக்கிறது. இப்போ இன்னும் இப்போ இன்றைக்கு நான் ஒரு அஞ்சாறு நாள் போகல. இன்றைக்கு நான் சாதாரணமாக போய் எனக்கு மீன் இல்லைன்னா நாளைக்கு நான் யோசிப்பேன் எங்கே மீன் விழுமுன்னு யோசித்து நாலு பேரை கேட்டு தான் ஆ இந்த இடத்துல தான் மீன் விழுகிறான்ட்டு நாங்கள் அங்கே போக முடியாது.
சொல்லுவாங்களா?
ஆ சில சொல்ல மாட்டாங்க.
சில
இப்போ அண்ணன் தம்பின்ற வழியாக இப்போ அவங்கள கேட்கலாம், வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டாங்க.
இப்போ நானே சொல்ல மாட்டேன் எனக்கு மீன் கிடந்தா.
ஏண்டா அவரு காட்டுவாங்க.
இப்போ இன்றைக்கு மீன் எங்களுக்கு கிடந்தா நாளைக்கு எல்லா ஓட்டுமே எங்களை தேடி வரும். இப்போ நாளைக்கு அந்த பிச்சும் போயிடும், இந்த பிஸ் நாங்கள் அடித்த பிச்சும் போயிடும், மாக்கும் போயிடும். அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போயிடலாம்.
போகல.
அதனால நாங்கள் ஒருத்தருக்கும் சொல்கிறோம், அண்ணன் தம்பியை தவிர ஒரு ஒருத்தருக்கும் சொல்கிறோம் தொழில் விஷயம்.
சரி அண்ணா, நன்றியா.
சரி, ஓகே.
பரவாயில்லை.
வந்து வாங்கிட்டாங்க.
இவ்வளவு மிதியோ என்ன
ம்
மீன் சாப்பிடு, மீன் சாப்பிட்றேன்.
ஆ இருக்கியோ?
இருக்கு இருக்கு.
இது என்னென்ன குத்துறது அதுல?
போடு போடு.
இப்படியே
இப்படி எடுத்து
ஒரு இல்லை இல்லை,
குத்துறீங்களா சின்ன சின்ன வெட்டி குத்துறீங்களா?
இந்த இதை இதை இந்த இறைக்கு இந்த சதைக்குள்ள இப்படி
இதுதான் அளவு ஒன்று குத்துறது.
இதான் ஒரு சைஸா?
கோத்து விட்டு
இந்த அந்த பெரிய தூண்டி
இவ்வளவுமே கணக்கா போல அடக்கே.
ஆ
ஒரு தூண்டலுக்கு ஒரு இதை விட்டோம்.
ஆ
தொள்ளாயிரம் துண்டு விட ஒரு தூண்டலுக்கு ஒரு இதை விட்டோம்.
ஆ
குத்தி கொண்டு போவீங்களா இல்லாட்டி அங்க போட்டு
கடல்ல கடல்ல
கடல்ல அங்கிட்டு
அதே பெரிய மீன் பிடிக்கல.
காலைங்க வந்தீங்கன்னா பெரிய மீன்
பெரிய மீன் என்ன மீன் எல்லாம்
இந்த கொத்தா கடவிரால் சுறா
கொசா வேற
என்ன காணுமா?
எல்லா இனமும்
போடு போடு போடு.
ஆ போடு.
ஐயா வை வை. சரி வையன் ரொட்டிக்கு வை அப்படி.
அங்க போய் தான் குத்துறதோ?
ஆ
ஏன் இங்கேயே குத்தி கொண்டு போலாம் தானே?
வைக்கல, அது கூட
ஆ
வாங்க.
வைக்க கொட்டு இல்லை.
ஆ
பெரிய பேங்க் இல்லடா ஒன்று வேண்டி கட்டிக்காதா.
இதுதானா இருக்கா அது இல்லையா?
இதுக்குள்ள இந்த எவ்வளவு எத்தனை
ஆ சரி போடு போடு போடு.
ஒன்றுண்டா போடு.
ஆ
இதுக்குள்ள ஒன்றுண்டா போட்டு கடாரம் வைக்கிறது. ஒன்றுண்டா ஒன்றுண்டா போட்டீங்க அப்பதான் போய்
ஆ சரி ஏன் போடு.
ஐயோ.
அப்படி கட்டு போய் லொட்டும் லொட்டாங்க.
ம் என்னது? ஆ சொல்லுங்க, ஏன் கஸ்டமர் சொல்றீங்க? சும்மா சொல்லுங்க,
சரியா
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆ
ஏன்
சரி, சும்மா
ஏன் கஸ்டமர் சொல்றீங்க சொல்லுங்க.
வாழ்க்கையே வெறுக்கிறாப்ப கரெக்டு.
ஏன்
உழைச்சா சிரிப்பான்.
நித்திரை இல்லாத வாழ்க்கை
உழைப்பு
அது எல்லா தொழிலையும் அப்படித்தானே?
சொல்லுங்க. இது வந்து நித்திரை இல்லாத வாழ்க்கை.
நேசம் பேர போனாலும் அதே காசு வேணும்.
ஆ
இது அப்படி இல்லை,
இதுல உங்களுக்கு லாபம் பெறும்
நட்டம் வேணும்.
மாதிரி லாபம் இருக்குதானே?
இங்கே லாபம் இருக்கு. எப்படி உழைச்சி
மேசன் வேலை செஞ்சா உங்களுக்கு லாபமா இருக்கும் தானே?
எப்படி உழைச்சா நமக்கு மிச்சம் பெற மிச்சம் வேண்டிய இதே வேற
ஆ
ஒருக்கா இன்ஜின் உடைச்சா போயிருமாங்க ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சம். இந்த இந்த இது இதான் இங்கே உழைச்சிடும். ஆறு மாதம் இருக்கா, நாலு மாதம் இருக்கா, இருக்கா. உழைக்கிறது வடிவாக சாப்பிட்றோம், வடிவாக சந்தோஷமா இருக்கும்.
கடல்ல உடைச்சா என்ன?
சொட்டுடா.
பதினோரு மணிக்கு அங்க போய் என்ன குத்தி போட்டு போடுவீங்க?
இங்கேருந்து பதினொன்று மணிக்கு பதினொரு மணிக்கு வலிக்கிட்டு அங்கே போக அப்படியும் ரெண்டு மணி ஆகும்.
அப்படியா? ஏன்
சரி இதுல கொஞ்சம் போட்டு
காசு
பதினோரு மணி போனா ரெண்டு மணியா போய்?
ஓடி போகுது. பிடிக்கல.
இருபத்தஞ்சு கிலோமீட்டர், இருபத்தாறு கிலோமீட்டர் போகும்.
இந்த இவ்வள இவ்வளோத்தையும் வித்தாலே கொஞ்சம் காசு வரும் போல.
அதை விட அதுல நல்ல காசு.
ஆ
கொஞ்சம் ஐசை போட்டுருவோம் மீன். தூண்டில மீன் பிடிச்சா சும்மா ஆளுக்கு ஒரு பதினாயிரம்
ஒன்பதாயிரம்.
ஐம்பதாயிரம் கொடுத்தாலும்
ஆ அப்படியோ?
நீங்கள் மீனை
எத்தனை மணிக்கு?
காலம் ஒரு ஒன்பதரை.
ஒன்பதரை. நாளை வந்தா இதான் எடுக்கலாம்.
எல்லாம் வந்து டைம் தான் வரும். ஒன்பதரை ஒன்பது ஒன்பதரைலேருந்து வந்து கொண்டே இருக்கு.
ஆ இவ்விடத்தை வந்தா சரியோ?
ஆ, இங்கே வந்து.
இப்ப இதுல வந்து அந்த பெருதூண்டி என்று சொல்றதானே, அதுக்கு வந்து இரவட்டினம் திருக்க மீன் தான் வச்சிருக்கணும். வெட்ட போயினோம் நாங்க பதைய முறுக்கா பாப்போம். இரவட்ட போறீங்களோ? திருக்க மட்டும் தான் வச்சிருக்கீங்களோ? திருக்கையின் கணவாயுமா பெரிய பெரிய துண்டா வெட்ட போறீங்கண்ணே. இதான் பாருங்க அந்த பெருதூண்டி என்று சொல்லி உள்ளுக்க போய் மீன் பிடிப்பினம் தானே, அதுக்கு இரை இங்கெல்லாம் வெட்டி வச்சிருக்கணும்.
சரி, இதோட நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா பெருதூண்டி எப்படி அதில் மீன் பிடிப்பாங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் அதில் இருக்குன்றதை வந்து இந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி தொடர்ச்சியாக அடுத்த காணொலியில் சிறுதூண்டி அந்த meenpidi சம்மந்தமாக வந்து நான் அடுத்த காணொலியில் பதிவு செய்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.